ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி Seshu எனக்கு மெசேஜ் பண்ணி சொன்ன வார்த்தை இந்த மாதிரியா Karthik Yogi பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நடிகர் Seshu பார்த்தீங்கன்னா மாரடைப்பு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் பத்து நாட்கள் கழித்து நேற்று யாருமே எதிர்பார்க்காத வகையில் உயிரிழந்திருக்கிறாரு. இது அவருடைய ரசிகர்களையும் நண்பர்களையும் பயங்கரமான அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து பலருமே அவர் பற்றின நினைவுகளை இப்போது ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ LOLLU SABHA நிகழ்ச்சியில் மண் வாசனை திரைப்படத்தை ரீக்ரியேட் பண்ணப்போ அதில் வெற்றிலையை இடித்தபடியே பாட்டி கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா நடிகர் Seshu வந்துட்டு பஞ்ச் வசனம் பேசி பலருடைய மனசையுமே கவர்ந்திருப்பார். LOLLU SABHA நிகழ்ச்சி வெற்றி பெற்றதுக்கு சேஷுவுமே ஒரு முக்கிய காரணம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. Seshu திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தாலுமே தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாமே வசனங்கள் மட்டும் இல்லாமல் உடல் மொழியாலையுமே பலரையுமே சிரிக்க வச்சிடுவார். நடிகர் சந்தானத்தோட நெருங்கிய நண்பரான Seshu அவரோட பல திரைப்படங்களில் நடிச்சிருந்தாரு. கடைசியாக அவர் சந்தானம் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற படத்தில் கூட நடிச்சிருந்தார். இந்த திரைப்படம் சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியாகி இருந்தாலுமே அது மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டது. இந்த நிலையில தான் சேஷுவோட மறைவு குறித்து வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை இயக்குன இயக்குனர் Karthik Yogi எமோஷனலாக ஒரு சில நினைவுகளை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் Seshu ரொம்ப நல்ல மனிதர். வடக்குப்பட்டி ராமசாமியில் பரதநாட்டியம் ஷூட் பண்ணும்போது நான் அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா தான் நினச்சேன். அதனால் அவர்கிட்ட நீங்கள் பரதநாட்டியம் ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்டேன். அதுக்கு அவர் உடனே ஆடிட்டா போச்சு இந்த மாதிரியா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த காட்சியிலையும் நான் நினைச்ச மாதிரியாவே அற்புதமாக ஆடியிருந்தார். ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுக்கு அப்புறமா தான் அவருக்கு அறுபது வயசு அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியும். Seshu தனக்காக மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுகளுக்காக கூட பேசுவார். என்கிட்ட கூட சின்ன ஆர்டிஸ்ட்டுகள் நிறைய பேரை நடிக்க சொல்லி கேட்பார். கார்த்தி அவங்களுக்கும் ஒரு ரெண்டு நா ரெண்டு நாள் ஒர்க் கூட ஏதாச்சும் நடிக்க வைப்பா, அவங்க வீட்லேயும் அடுப்பு எரியட்டும், அவங்களும் வயிறார சாப்பிடட்டும், இந்த மாதிரியா அவர் மற்றவங்களுக்காக வாய்ப்பு கேட்டு அவங்கள நடிக்க வச்சு அவங்க நடிக்கிறதையும் பார்த்து வாயார பாராட்டுவார். அதே போல் என்னுடைய முதல் படமான டிக்கிலோனாவிலையும் அவருக்கு பில்டப் மென்டலாக ஒரு சின்ன கேரக்டர் தான் கொடுத்துருந்தேன். அதுக்கு அவர் எனக்கு பெரிய கேரக்டர் கொடு கார்த்தின்னு சொல்லுவார். ஒரு நாள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எங்கள் அம்மா வந்திருந்தப்போ அவங்கக்கிட்ட கூட உங்கள் பையனை எனக்கு பெரிய கேரக்டர் கொடுக்க சொல்லுங்கம்மான்னு சொன்னார். அதை மனசில் வச்சு தான் நான் அவர்கிட்ட என்னோட அடுத்த படத்தில் அறுபது நாளும் நீங்கள் நடிக்கிறீங்க Seshu இந்த மாதிரியா சொல்லி நடிக்க வச்சேன். எல்லா படத்துலையுமே அவருக்கு ஐயராகவோ பூசாரியாவோ நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதுனால எனக்கு போலீஸ் கேரக்டர் மாதிரி வித்தியாசமான ரோலாக கூட கார்த்தி இந்த மாதிரியா சொன்னார். அதே போல் ஆடியோ ஃபங்க்ஷனில் அடுத்த படத்துலையுமே எனக்கு வாய்ப்பு கொடு கார்த்தி இந்த மாதிரியா அவர் கேட்டிருந்தார். அதை மனசில் வச்சு என்னுடைய அடுத்த படத்தில் அவருக்கு ஒரு ரோல் வச்சுருந்தேன். அந்த ரோலில் இனி யாரை நடிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரியல. இந்த மாதிரியா சோகமாக பேசின கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேஷு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். அதில் பரதநாட்டிய வீடியோ ஒரு மில்லியன் போயிடுச்சு, செம்ம வைரல் ஆயிடுச்சு கார்த்தி, இந்த மாதிரியா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட அதை சொன்னார். உடனே நான் அதை ரிப்போர்ட் பண்ணி டெலீட் பண்ண சொல்லிடுறேன்னு அவரை கலாய்ச்சேன். அதுக்கு சேஷு அண்ணா, அதெல்லாம் பண்ணிடாத கார்த்தி, நமக்கு ரீச் ரொம்ப முக்கியம், ரீச் ஆனால் சரிதான் இந்த மாதிரியா பேசியிருந்தார். அந்த மெசேஜ் என்னுடைய மொபைலில் இன்னும் அப்படியே தான் இருக்குது. தமிழ் சினிமா ஒரு இயல்பான காமெடி நடிகனை இப்போ இழந்திருக்குது இந்த மாதிரியா உருக்கமாக பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்துட்டு அதில் பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.